bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ நவகிரகங்களுடைய பெயர்ச்சிகள் எல்லாம் சொல்லி வந்தாலும் கூட சித்திரை மாதம் தமிழ் வருடம் எவ்வாறு இருக்கும், நாளும் கோளும். மனித வாழ்க்கையில் இந்த நாளும் கோளும் என்பது நம்முடைய காலத்தை கணிக்கின்ற ஒரு கணினியாக தான் இருக்குது. அந்த வகையில பார்க்கும் பொழுது நாளும் கோளும் செய்வதை போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்பது விதி. ஆண்டவனா இருந்தாலும் கூட அவன் விதித்தது தானே இந்த நாளும் கோளும். நம் வாழ்வை நகர்த்தி கொண்டிருப்பதே இந்த நாளும் கோளும் தானே. அந்த நாளும் கோளையும் நகர்த்துகின்ற நவ கிரகங்கள்ல முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து கிரகங்களும் தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது நவ கிரகங்களும் ஒரு மாதம், அந்த மாதம் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்புங்க. தமிழ் வருடமாக இருந்தாலும் கூட இந்த குரோதி வருடம், இந்த குரோதி சித்திரை மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்க போறோம். இருந்தாலும் கூட சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா 14/4/2024 நவகிரக நாயகன் சொல்லுவாங்க. நவகிரகத்தினுடைய நாயகன், பித்ருகாரகன், பிதுர்காரகன், ஆத்ம சரீரகாரகன் என்றெல்லாம் வணங்கப்படும் போற்றப்படக்கூடியவன் சூரியன். சூரியனின் பெருமையும் அவருடைய காரகத்தன்மையும் பார்த்தீங்கன்னா அளந்துகிட்டே போகலாம். அது ஏன் நான் சூரியனை இப்ப நான் சிறப்பாக இந்த நேரத்துல மிதுன ராசிக்கு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் தனது உச்ச ராசியான மேரச ராசியில் பிரவேசிக்கும் புனிதமான ஒரு நாளையே தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றோம். அது மட்டும் கிடையாது, அந்த புண்ணிய நாள் இதுலதான் புத்தாண்டே பிறக்கின்றது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டுல சூரியனுக்கு அவ்வளவு சிறப்புங்க. சூரியனுடைய சிறப்பையே சொல்லக்கூடியது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும்? மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிருகசிரீஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனலா பார்க்கணும். எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயா, யாரோ ஒருத்தர் அறிமுகம் இல்லாத எங்கோ ஒருத்தர் நீங்க நல்லா இருங்க, இந்த வருடத்துல சிறப்பா இருப்பீங்க ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா அது ஆசீர்வாதம் சத்தியமாக பலிக்கும். அந்த வகையில் என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசை இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் தமிழ் வருடம், இந்த தமிழ் மாதம் உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல என் தாயை பிரார்த்திக்கிறேன்.
மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மிதுனராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் புதன் தான். அறிவு, அழகு, பிறரை ஈர்க்கின்ற தன்மை அத்தனையும் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு விஷயத்துல கோட்டை விட்டு விடுகிறீர்கள். அதே நேரத்துல இந்த குரோதி வருடம், இந்த சித்திரை மாதம் பொறுத்த வரைக்கும் புதனை பொறுத்த வரைக்கும் அவர் நீசமாகி வக்ரமாகி உள்ள ஒரு நேரத்துல தான் இந்த சித்திரை வருடம் பிறக்கின்றது. புதனை பொறுத்தவரை முழுமையான நற்பலனை பெற முடியாவிட்டாலும் கூட தைரியஸ்தானாதிபதி சூரியன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால தொட்டது துலங்கும். இதைத்தான் நான் சொன்னேன், இதைத்தான் நான் சூரியனுடைய சிறப்பை சொன்னேன். சூரியன் துணை இருப்பதனால என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். இழந்ததை திரும்ப பெறுவதோடு கடந்த கால கசப்புகளை ஒரு நல்ல பாடகமாக கொள்வதோடு, மனிதனுக்கு எது இருக்கோ இல்லையாங்க, ஒரு முன்னோருடைய ஆசை வேணும். அந்த பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய வாழ்ந்த காலத்தில் நம்மை எதிர்த்தாலும் நமக்கு நல்லது செய்ய முடியாவிட்டாலும் எந்த உதவியும் அவர்களால் நமக்கு கிடைக்காவிட்டாலும் கூட மறைந்த பிறகு கண்டிப்பாக இந்த ரத்தமும் சதையும் எலும்பையும் தந்த அவர்கள் கண்டிப்பா ஆசீர்வதிப்பாங்க. அதற்கு காரணகர்த்தா யாருன்னா பிதுர்காரகனாகிய சூரியன். சூரியன் இந்த சித்திரை மாதம் பாத்தீங்கன்னா இந்த குரோதி வருடம் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். அதைத்தான் நான் சொல்ல வருகின்றேன். அதாவது ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் நீசமாகி வக்ரமாகி இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். தைரிய ஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு எது வேணும்? தைரியம் வேணும். 1000 பேர் எதிர்த்து வந்தாலும் கூட அத்தனையும் எதிர்த்து போராடுகின்ற எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. என் வாழ்க்கையில இனி இழப்பதற்கு என்ன இருக்கிறது? உடம்புல உயிர் மட்டும்தாங்க தங்கியிருக்கு என்று கலங்கி நின்றாலும் கூட அந்த நேரத்தில் வருது பாருங்க ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை. அந்த தைரியம் தன்னம்பிக்கை பொறுத்த வரைக்கும் நாம நினைக்கிறோமா கற்ற கல்வியா அனுபவமா தைரியம் இல்லைங்க. கிரகங்கள் நவ கிரகத்துல என்னை பொறுத்த வரைக்கும் தைரியத்தினுடைய கர்த்தா யாருன்னு பார்த்தா சூரியன். தைரிய ஸ்தானாதிபதி சூரியன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால தொட்டது தொடங்கும். தைரியமா எதையும் எதிர்த்து போராடுவீர்கள். ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையும். இழந்ததை திரும்ப பெறக்கூடியவர்கள். நீங்க எதை இழந்தாலும் அதை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல அருமையான ஒரு காலகட்டம் இந்த. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த தொட்டது துலங்குங்கிற வார்த்தை எல்லாருக்கும் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. காரணம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இதுதாங்க கைராசின்னு சொல்லுவாங்க. சூரியன் சிறப்பாக 10ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பதனால மிதுன ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். கடந்த கால கசப்பு, வேதனை, அவமானங்களை எல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு எதிர்காலத்தை பற்றிய பயம் இல்லாமல் நிகழ்காலத்துல ஒரு நல்ல ஒரு வாழ்வை சூரியன் அமைத்து தருகின்றார். அது மட்டும் கிடையாது, எதிர்பார்த்தவை சீக்கிரமா நடக்கும். ஒரு திருமண வாழ்வா இருக்கலாம், ஒரு புதிய தொழில் தொடங்கலாம், இல்லை வெளிநாடு போகலாம், அரசு துறையில ஒரு ஆதாயம் பெறலாம். அத்தனையும் மொத்தமாக நடக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த சித்திரை மாதம். லாபஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வதனால பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருகின்ற குரு பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. 1ஆம் தேதி தான், ஒரு 4-5 நாள் கூட கிடையாதுங்க. அந்த குரு பயிற்சி வரைக்கும் கவனமா இருக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வதனால பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். ஆனா கொஞ்சம் கவனமா இருங்க. விரைய செலவு வருவதற்கான சூழ்நிலையை அந்த குரு உருவாக்கி தந்து விடுவார். குறிப்பா சொல்ல போனா 3 கிரகங்கள், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், 3 கிரகங்களும் சாதகமாக இருக்கும் நேரத்துல தான் இந்த தமிழ் குரோதியோட தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கின்றது. ஆளுமை திறன், ஒரு குடும்பத்துல ஒரு ஆளுமை திறன் வேணுங்க. அந்த குடும்பத்தை நடத்துகின்ற ஒரு ஆற்றல், ஒரு தொழிலை நடத்துகின்ற ஆற்றல், ஒரு இடத்துக்கு போட ஒரு முதல் மரியாதை இதுவரை உங்க வாழ்க்கையில அமையலை. இனி அமைவதற்கான ஒரு சூழ்நிலையை 3 கிரகங்கள் தரும். அது என்னென்ன கிரகம்னு பாத்தீங்கன்னா இந்த குரோதி விரதத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் 3 கிரகங்களும் சாதகமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்துல ஒரு மதிப்பு கூடும். குரு லாப வீட்டில் இலக்கு இருப்பதனால ஓரளவுக்கு குருவினாலையும் தேவகுரு என்று சொல்லக்கூடிய குருவினாலும் முழுமையான பலனை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன் பக்கபலமா இருக்கின்றார். அதாவது தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு சுக்கிரன் துணையாக இருப்பதனால குடும்பத்துல பட்ட இதுவரை இருந்து நிலவி வந்த கஷ்டமா இருக்கட்டும், பிரச்சனையா இருக்கட்டும், குழப்பமா இருக்கட்டும், படிப்படியாக குறைவதற்கான சூழ்நிலையை கலத்திரகாரன் சுக்கிரன் மிதுனராசிக்கு அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா யோககாரகன் ராகு 10ஆம் வீட்டில் இருப்பதனால குடும்பத்துல இருந்து வந்த சச்சரவுகள், பிரச்சனைகள் நீங்க. ஒரு குடும்பத்துல என்னுடைய அனுபவத்துல பிரச்சனை எப்படி வருது, துன்பம் எப்படி வருது, ஒருவர் ஒருவர் ஏன் எரிச்சலும் கோபமா பார்த்தீங்கன்னா பணம், தனம், அந்த பணம் தருவதற்கான சூழ்நிலையை யோககாரகன் ராகு உங்களுக்கு தருவ 10ஆம் வீட்டில் இருப்பதனால பயப்படவே வேண்டாம். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஒரு நல்ல மாற்றத்தையும் பிறரிடம் சென்று கை கட்டி நிற்காத ஒரு நிலையும் தருவார். குறிப்பா சொல்ல போனா கேது நாளில் நிற்பதனால கொஞ்சம் எதையுமே கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, விட்டு கொடுத்து போங்க, பணிவா இருந்து காரியம் சாதிங்க. தென்னை மரமா இருந்து புயலில் விடுவதை விட நாணலா இருந்து இறைவனுக்கு பணிக்கு பயன்படலாம் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது கேது நாளில் இருப்பதால் பணியாக எந்த பணியாக இருந்தாலும் ஜெயித்து காட்டுவீர்கள். வெற்றியை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு மனோ தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல வலுவாய்ந்த ஒரு கிரகங்க. யோககாரகன் ராகு தருவதையெல்லாம் தடுத்து நிறுத்தி ஒரு அணை மாதிரி இருக்கக்கூடியவன் சனி பகவான் தான். அந்த சனியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல சனி ராசிக்கு 9ல நிற்கின்றார். சனி ராசிக்கு 9 நிற்பதனால காரியங்களை முடித்து காட்டும், எந்த காரியமா இருந்தாலும் முடியாத காரியத்தை முடித்து காட்டுகின்ற ஒரு தன்மை சனிக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் 9லே நிற்பதனால எடுத்த காரியத்தை முடித்து காட்டுகின்ற ஒரு மனோ திடத்தையும் மனோ தைரியத்தையும் தருவார். குறிப்பா சொல்ல போனா இந்த மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் பிறந்த இந்த தமிழ் வருடம், இந்த குரோதி வருடம், தமிழ் புத்தாண்டு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல மாறுதலையும் தரும். நீங்க ஒன்னே ஒன்று செய்யணும். ஏன்னா சூரியன் ஒருவனே உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே. அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்க பிதுர்காரகன்னு சொல்லுவாங்க, பித்ருகாரகன்னு சொல்றாங்க மட்டும் கிடையாது, ஆத்ம சரீரகாரகன். உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்தில் ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. அதீத ஆசைப்படுவதன் மூலம் சில தேவையில்லாத வம்பு வழக்குகளும் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். வீடு கட்டுவது தப்பு இல்லை, அந்த வீடு ஆடம்பரம் இல்லாம. திருமணம் செய்வது சிறப்பு இல்லை, அந்த திருமணம் ஆடம்பரம் இல்லாமல் அடக்கமா செய்வதோ விரலுக்கு தகுந்த வீக்கத்தோடு வாடுவதைத்தான் இந்த குரோதிய ஆண்டுல கிரகங்கள் மிதுனராசிக்கு உணர்த்துகின்றன. வருகின்ற சித்ரா பௌர்ணமி, இந்த சித்ரா பௌர்ணமியை மிதுனராசிக்காரர்கள் தவறவே விடக்கூடாது. விடிய காலையில் எழுந்து இந்த வருடம் முழுவதும், இந்த தமிழ் வருடம் முழுவதுமே அடுத்து தமிழ் வருடம் வரைக்கும் காலையில் எழுந்து கதிரவனை வழிபட்டீங்கன்னா தேக பொலிவோடு வாழ்க்கையில ஒரு உன்னதமான உயர்ந்த இடத்தை நோக்கி நகர்வீர்கள். முடிந்தா பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த மே மாசம் 1ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்திலே நான் கட்டுகின்றேன். குரு பகவான், குருனா நமக்கு எல்லாம் தெரியும், தட்சிணாமூர்த்தி தானே. ஆனா அந்த தட்சிணாமூர்த்தியும் வணங்கக்கூடிய ஒருவர் உண்டு. அதுதான் தேவகுருவாகிய பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடியவர், வடதிசையினுடைய நாயகன். தேவர்களுக்கு மட்டும் குருவல்ல, நவகிரகங்களுக்கும் அவர்தான் குரு, நமக்கும் அவர்தான் குரு. உலகின் முதல் முதலாக அந்த பிரகஸ்பதிக்கு ஒரு 8 அடி உயரத்துல ஒரு ஆலயம் அமைத்து அந்த ஆலயத்துடைய கும்பாபிஷேகம் குரு பயிற்சி என்று நடைபெறுகின்றது. மிதுனராசி இருக்கக்கூடிய அனைவரும் அவசியம் வந்து கலந்துகிட்டு குருவினுடைய அருளை பெறணும்.